வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 21. மக்கள் கூட்டாட்சியில் பணப்பரிமாற்றம் பற்றி பார்க்கலாம். 4. காகித பணப்பரிமாற்றம் ரத்து செய்வதும் வங்கி கணக்கு மட்டும் கொண்ட பணப்பரிவர்த்தனை மேற்கொள்வதும். மாறாது என்ற ஒரு சொல்லை தவிர மாறாதது எதுவும் இல்லை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் மாற்றம் காண்போம். ஆதிகாலத்தில் தற்போதுள்ள பணப்பரிமாற்றத்திற்கு பதிலாக ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருள் வாங்கும் நிலை இருந்தது. அதுதான் பண்டம் மாற்று முறை. படிப்படியான வளர்ச்சி போக்கில் நாம் இப்போது உலகெங்கும் காணும் காகித பணப்பரிமாற்றமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. இந்த காகித பணப்பரிமாற்றம் கள்ளநோட்டு அச்சடிப்பு, பணத்திற்காக கொலை, கொள்ளைகள், ஏற்றத்தாழ்வுகளை சமூக மத்தியில் வளரச் செய்துள்ளது. ஊழல், லஞ்சம் பெருகச் செய்துள்ளது. இன்னும் பலவிதமான அநீதியான செயல்கள் மனிதனால் செய்ய வைத்து காகித பண பரிமாற்றம் அநீதியின் உச்சிக்கே சென்று மனித சமூக வாழ்க்கையை சிதைக்கும் அபாய கட்டத்தில் தற்போதுள்ளது. எப்போதும் மனித சமூகம் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தியே முன்னேறியுள்ளது. இதை கருத்தில் கொண்டு இன்று விஞ்ஞான கண்டுபிடிப்புகளில் முன்னிலையில் இருப்பது கணினி மூலம் தகவல் தொடர்பு மாற்றங்கள் ஆகும். இந்த கண்டுபிடிப்பை பயன்படுத்தி காகித பணப்பரிமாற்றத்தை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும். இதன் மூலம் அனைத்து அநீதி செயல்களுக்கும் முடிவு கட்டவும் முடியும். இந்த காகிதமற்ற பணப்பரிமாற்றம் ஏற்றத்தாழ்வு கொண்ட போலி ஜனநாயக சமூக அமைப்பிற்கு பொருந்தாது. 5. வங்கி செயல்பாடு. மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பு செயல்பாட்டிற்கு வங்கி கணக்கு பரிமாற்றம் என்பது கட்டாய அவசியமாகிறது. மக்கள் கூட்டாட்சி பேரவை அலுவலக வளாகத்திற்குள் வசிக்கும் 300 குடும்பங்களுக்கு மட்டும் ஒரு வங்கி முழு நேர செயல்பாட்டில் இருத்தல் வேண்டும். அப்படியாக இந்தியாவில் சுமார் 10 லட்சம் வங்கி கிளைகள் உருவாகும். எந்த வங்கியிலும் மக்கள் கூட்டாட்சியின் போது வங்கி பட்டுவாடா என்பது காகித பணமாகவோ துட்டுகளாகவோ இருக்காது. கணக்குகள் மட்டும் கொண்டு பட்டுவாடா நடைபெறும். ஒவ்வொரு மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கும் உட்பட்ட 15 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் வங்கி கணக்கிற்கு உட்படுத்தப்பட வேண்டும்.
மக்கள் பணம் பரிமாற்றம் செய்து கொள்ள வசதியாக கணனி செயல்பாடுகள் அமைத்து கொள்ள வேண்டும். பணப்பரிமாற்றம் அனைத்து வங்கி சேமிப்பு கணக்கிலிருந்து மாற்றம் செய்பவை ஆகும். ஒருவர் இன்னொருவரை வேலைக்கு அமர்த்தி கொண்டால் ஊதியம் 1000 ரூபாய் வேலைக்கு அமர்த்தியவர் வங்கி கணக்கிலிருந்து வேலை செய்தவர் கணக்கில் சேர்த்து விடலாம். இருவருக்கும் உடனடி தொலைபேசி எண்ணுக்கு தகவலும் வந்துவிடும். நவீன தகவல் தொடர்பு பரிவர்த்தனை கண்டுபிடிப்பு இந்த காலகட்டத்திற்கான காகித பணப்புழக்க பரிவர்த்தனைக்கு தேவையற்றதாக்கி விடுகிறது. உலகில் அநீதிகளை ஒழிக்கவும் இல்லாமையை இல்லாமலாக்கவும் பொருளாதார சமத்துவ சமூக படைப்பிற்கு உகந்தபடி உள்ளதால் காகித பணப்பரிமாற்றம் மக்கள் கூட்டாட்சியின் போது முழுமையாக ரத்து செய்யப்பட்டு வங்கிக் கணக்கு மட்டும் கொண்ட பணப்பரிமாற்றம் செய்ய வகை செய்யப்பட வேண்டும். அடுத்த பாகம் 22 வெளியீட்டில் குடும்ப புனரமைப்பு நிதி ஒதுக்கீடு, மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கான நிதி ஒதுக்கீடு, தங்க நகைகள் ஒருங்கிணைப்பும் பங்கீடும், அனைத்திலும் வரி விதிப்பை ரத்து செய்தல் பற்றி பார்க்கலாம். வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடர்ந்து பாருங்கள். எங்கள் அனைத்து பாகங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.